கோபி கோபி எங்கள் கோபி, சின்ன கண்ணா எங்கள் கோபி, கோபி கோபி எங்கள் கோபி, சின்ன கண்ணா எங்கள் கோபி.
கோபியோட அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப முடியலைங்கய்யா. கோபியை பார்க்கணும்னு உடனே வர சொன்னாங்கய்யா.
அம்மா
பத்திரமா வச்சுக்க.
அம்மா அம்மா, என்னமாச்சு உனக்கு?
தம்பி, உங்க அம்மாவுக்கு ரொம்ப நேரமா விக்கல் வந்துட்டே இருக்குப்பா. எவ்வளவோ தண்ணி குடிச்சாங்க, விக்கல் நிக்கவே இல்லை. நீ கொஞ்ச நேரம் அம்மாவை பார்த்துட்டு, நான் போய் துளசி தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
துளசி தண்ணிலாம் எடுத்துட்டு வரேன்னு சொல்றாங்க, என்னமாச்சு உனக்கு?
எனக்கு ஒன்றும் ஆகலப்பா.
இல்லம்மா, நான் போய் முதல்ல டாக்டரை கூட்டிட்டு வரேன்.
வேண்டாம்ப்பா, நீ நீ என் கூட வேற, பயப்படாதப்பா.
இல்ல, நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன்.
வேண்டாம் ராஜா. கோபி, இது என்னப்பா மெடல்?
அம்மா, ஸ்கூல்ல பாட்டு போட்டி வச்சாங்கம்மா. அதுல நான் பாடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினேன். அதுக்கு தாம்மா இந்த மெடல்.
ரொம்ப சந்தோஷம் கோபி. கோபி, நீ எப்பவும் நல்லா இருப்ப. கடவுள் உன் கூட துணையா இருப்பார்ப்பா. எது நடந்தாலும் பயப்படக்கூடாது. நீ பயப்பட மாட்டல்ல?
பயப்பட மாட்டேம்மா.
பின்ன ஏன்பா உன் கண்ணு கலங்கி இருக்கு?
ஒன்னும் இல்லம்மா. அம்மா நீ வாமா, முதல்ல டாக்டர் கிட்ட போலாம். எனக்கு என்னமோ பயமா இருக்குமா.
பயப்பட மாட்டேன்னு இப்போதானம்மா சொன்ன. கோபி,
அம்மா,
பள்ளிக்கூடத்துல நீ என்ன பாட்டுமா பாடின?
நீ சொல்லி கொடுத்த பாட்டு தாம்மா நான் பாடினேன்.
அந்த பாட்டை எனக்காக ஒரு தடவை பாடுறியம்மா? பாடுப்பா, அம்மாவுக்காக ஒரே ஒரு தடவை பாடுப்பா.
அம்மா அம்மா என்று சொன்னால் தெய்வம் தெய்வம் வரும் பின்னால் அம்மா அம்மா என்று சொன்னால் தர்மம் காவல் கொள்ளும் தன்னால். கடவுள் உண்டு என்பவருக்கும் இன்னொரு கடவுள் அம்மாதான். கடவுள் இல்லை என்பவருக்கும் காணும் கடவுள் அம்மாதான். லாலி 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 லாலி. பஞ்சு மெத்தைகள் இருக்கலாம், பட்டு விரிப்பும் இருக்கலாம், தாய்மடியோடு சாயும் இன்பம் எங்கும் எதிலும் இல்லையே. மாலை தென்றல் தீண்டலாம், மலர்கள் உன்னை தீண்டலாம், தாயின் கைகள் போதும் இன்பம் எங்கும் எதிலும் இல்லையே. கந்தல் சேலை அணிந்த போதும் அவளே உந்தன் தலைவாணி. கஞ்சி கரைத்து கொடுத்தால் கூட அவளே உந்தன் மகாராணி. அம்மா அம்மா அம்மா.
அம்மா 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 என்ன பாருமா. அம்மா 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 என்ன பாருமா. அம்மா அம்மா என்ன பாருமா. அம்மா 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 என்ன பாருமா. அம்மா என்ன பாருமா. அம்மா அம்மா என்ன பாருமா. அம்மா என்ன பாருமா. அம்மா ஒரு வார்த்தை பேசுமா. அம்மா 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 என்ன பாருமா. அம்மா பேசுமா என்கிட்ட. அம்மா அம்மா பேசுமா. அம்மா அம்மா.
மாப்ள, பக்கத்து வீட்ல
டீச்சர் இறந்துட்டாங்க.
நம்ம பாபுக்கு பாடம் சொல்லி கொடுத்த டீச்சரா?
ஆமா.
வானாகி மண்ணாகி வழியாகி விழியாகி வானாகி மண்ணாகி.
டீச்சர் அம்மா அந்த ஊருக்காக உயிரையே கொடுத்தாங்க. இந்த ஊர் பிள்ளைங்களெல்லாம் காப்பாத்துனாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு இருந்த ஒரே பையனை யாரு காப்பாத்த போறதுன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க.
ஐயா, என் ஒரே பிள்ளைய காப்பாத்துனது டீச்சர் அம்மா தான். அவங்க பிள்ளைய காலமெல்லாம் காப்பாற்ற நான் தயாராக இருக்கேன்.
ஏதோ இப்போ ஒரு வேகத்தில் கூப்பிட்டு வச்சுக்குவீங்க, அப்புறமா ஒரு சின்ன தப்பு பண்ணானா கூட பெரிய பாரமாக தெரிவான். இதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா.
அப்ப அந்த பையனை யார் காப்பாத்துறதுன்னு முடிவு எடுக்க மாட்டீங்களா?
அட பச்சை புள்ள அவன், அவனுக்கு ஒரு வேளை கஞ்சி ஊத்துறதுனால யாரும் கெட்டு போயிட போறதில்ல. பேசாம இந்த ஊர்லயே இருக்கட்டுமே. ஏதோ கொடுத்த வேலையை செஞ்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கட்டுமே. என்ன கெட்டு போச்சு?
போதும் நிறுத்துங்கய்யா, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆள் ஆளுக்கு உளறிக்கிட்டே இருக்கீங்க.
ஸ்லேட்டை தூக்கிட்டு பள்ளிக்கூடம் போக வேண்டிய வயசுல பிளேட்டை தூக்கிட்டு வீடு வீடா படியேற சொல்றீங்களே. அவன் யார் வீட்டுக்கும் போக தேவையில்லை. என் பேரன் என் வீட்டில் ராஜா மாதிரி வளருவான்.
ஐயா, மீனாட்சி டீச்சர் அம்மா சாவறதுக்கு முன்னாடி ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க.
ஆ, லெட்டரா?
ஆமாய்யா, தனக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா கோபி எப்படி வளர்க்கணும்னு இந்த லெட்டர்ல எழுதியிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, தான் போயிட்டு அப்புறம் இந்த ஊருக்காரெல்லாம் கோபியை நல்லா தான் பார்த்துக்குவாங்க. ஆனாலும் அவன் இதே ஊர்ல இருந்தா அவனுக்கு அனாதன்ற பேர் தான் கிடைக்கும். அதனால அவங்க சொந்தக்காரங்க யாரோ களத்தூர் கிராமத்துல இருக்காங்களாம், அங்க கொண்டு போய் சேர்க்க சொல்லி இந்த லெட்டர்ல எழுதியிருக்காங்க. அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க.
ஓஹோ, சரி. இறந்து போனவங்க விருப்பத்தை நம்ம பூர்த்தி செய்யணும்னு சொல்லுவாங்க. டீச்சர் அம்மா விருப்பப்படி கோபியை நீங்க களத்தூர் கிராமத்தில் கொண்டு போய் விட்டு வந்துருங்க.
சரிங்க ஐயா.
கோபி எங்க வாழ்ந்தாலும் தலை நிமிர்ந்து மரியாதையோட வாழணும். அதனால நான் மீனாட்சி டீச்சர் பேர்ல எழுதி வச்சிருந்த வீடு பத்திரம், அவங்களுக்கு கொடுத்திருந்த நிலப்பத்திரம் எல்லாத்தையும் கோபியை எங்க ஒப்படைக்கிறீங்களோ அவங்க கிட்டயே கொடுத்துட்டு வந்துருங்க. அப்பதான் அவங்களுக்கும் புரியும், கோபிக்கும் நாலு பேர் இருக்காங்க, அவங்ககிட்டயும் நாலு காசு இருக்குன்னு. சரியா? கோபி, உனக்கு என்ன வேணாலும் இந்த தாத்தா கிட்ட வந்து கேளு. தைரியமா இருக்கணும், பயப்படக்கூடாது. ஆ, உங்க அம்மா பேரை நீ காப்பாற்றணும். நான் உன்னை அடிக்கடி களத்தூர்ல வந்து பார்க்கறேன். என்ன?
பாபு, அப்பா திரும்பி வர வரைக்கும் பாட்டியோட இரு. ம், சரியா? அத்தை, அத்தை, பாபு உள்ள கூட்டு போங்க.
மாப்பிள.
வரேன்ப்பா.
கோபி.
அம்மா அம்மா என்று சொன்னால் தெய்வம் தெய்வம் வரும் பின்னால். அம்மா அம்மா என்று சொன்னால் தர்மம் காவல் கொள்ளும் தன்னால்.
கந்தல் சேலை அணிந்தாலும் அவளே எந்தன் கலைவாணி. கஞ்சி கரைத்து கொடுத்தாலும் அவளே எந்தன் மகாராணி. அம்மா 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 அம்மா. அம்மா.
சரி மாரிமுத்து, பணம் கரெக்டாக இருக்கு. இந்த வருஷம் தென்னந்தோப்பு கொத்துக்க உனக்கு தான். போ. ஆ கணக்கு புள்ள, அடுத்தது யாரு?
அம்மா மாந்தோப்பு குத்தக்காரு.
ஆ
யோ சீக்கிரம் வாயா.
அம்மா இந்தாங்க குத்தகை பணம்.
என்னய்யா போன வருஷம் அறுபதாயிரம் கொடுத்தா இந்த வருஷம் ஐம்பதாயிரம் கொடுக்குற, என்னய்யா கணக்கு?
அம்மா மேற்கால இருக்கிற மரத்துல எல்லாம் பூச்சி அரிச்சு பூவெல்லாம் கொட்டி போச்சு. அந்த மரத்துல எல்லாம் காயே காய்க்கிறது இல்லைங்க.
வடக்கால ஐம்பது மரம் பூத்து குலுங்குச்சே, அதெல்லாம் என்ன கணக்கு? பூச்சி அரிச்ச மரத்தை கணக்குல எடுத்துக்கிற, பூத்து குலுங்குற மரத்தை கணக்குல விட்டுற, என்னய்யா கணக்கு?
அப்படி போடுடி என் ராசாத்தி, அண்டாங்குண்டான் உடையிற மாதிரி. யோ குத்தக, என் பொண்ணை யாரும் ஏமாற்ற முடியாது. அவ பெரிய படிப்பு படிச்சுவா, பத்தாம் கிளாஸ் வரைக்கும் விட்டா உங்க ஊருக்கே தலைவி ஆயிடுவா. இந்த பார், முழு பணம் இருந்தா பாரு, இல்ல மூட்டையை கட்டு.
ஆ சின்னையா, நீங்கள் தான் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. இதுக்கு மேலே கொடுத்தா எனக்கு ஏகப்பட்ட நஷ்டம் வருங்க ஐயா.
ஐயா, நம்ம தோப்புல விளையிற மாம்பழத்தெல்லாம் கொண்டு போய் நம்ம உள்ளூர் சந்தையில விற்கிற, அப்புறம் நஷ்டம் நஷ்டம்னு புலம்புற. அதே மாம்பழத்தை அழகா பேக்கெட் பண்ணி ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணா லட்ச லட்சமா சம்பாதிக்கலாம்ல.
அந்த அளவுக்கு எனக்கு விவரம் பத்தாதுங்க. என் பொண்டாட்டி புள்ள மேலே சத்தியமாக சொல்கிறேன், இதுக்கு மேலே கொடுத்தா எனக்கு கட்டுப்படி ஆகாதுங்க.
வரலட்சுமி பாவம், பொண்டாட்டி பிள்ளைங்க மேலாம் சத்தியம் பண்றான், போகட்டும் விட்டுறேன்.
மாப்பிள்ள, அங்க என்ன கிசுகிசுப்பு? இப்படி ஆள் ஆளுக்கு இறக்கம் காட்டி தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே பாதி சொத்து அழிச்சிட்டீங்க. ஏதோ நான் பொறுப்பேற்றுக்கிட்டதுனால இந்த அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாமா, அத்தை சொன்னா சரியா தான் இருக்கும்.
மாப்பிள்ள, உங்களுக்கு கணக்கும் போட தெரியாது, ஆளுங்களை எடை போடவும் தெரியாது. ஒரு நாளாவது பள்ளிக்கூடம் பக்கம் போயிருந்தா தானே. அதனால தான் பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படித்த என் பொண்ணு வராவ உங்களுக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணேன். வழக்கம் போல அவ எல்லா கணக்கும் பார்த்துக்குவா. நீங்க மில்லுக்கு போங்க.
அத்தை சொன்னா சரியா தான் இருக்கும்.
ஆ
ஏமாமா, அம்மா எதை சொன்னாலும் அத்தை சொன்னா சரியா தான் இருக்கும்னு சொல்லி கடைசியில் அதை தான் செய்ய போறீங்க. அதுக்கு முதல்லயே மில்லுக்கு போயிருக்கலாமே, காலையில இருந்து நீங்க டைம் வேஸ்ட் பண்ணிருக்க வேண்டாம்ல.
சரி மச்சான், அத்தை நான் போயிட்டு வரேன். அத்தை
ஆ இது என் மாப்பிள்ளை. யோ குத்தக, இங்கே அகிலாண்டம் வச்சது தான் சட்டம். மீதி பத்தாயிரத்தை வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு பத்திரத்தை எழுதிக்க. என்ன யோ கணக்கு? ம், நீங்கள் ரெண்டு பேரும் தள்ளிருங்க. சுப்பு, நம்ம நிலத்துக்கு முகப்புல ஒருத்தன் ஒரு ஏக்கரா நிலம் வச்சிருக்கான் பாரு. அவன்கிட்ட எப்படியாவது பேசி அந்த ஒரு ஏக்கரா நம்ம கைக்கு வர்ற மாதிரி பண்ணிட்டேன்னா பெருசா கேட்டு போட்டு வரலட்சுமி கார்டன்ஸ்ன்னு வச்சுட்டா எவ்வளவு நல்லா இருக்கண்டா.
ஏம்மா இது என்ன புதுசாவா சொல்ற? நீயும் ஒரு வருஷமா அந்த நிலத்தை எப்படியாவது வளைச்சு போடணும்னு தான் முயற்சி பண்ற. அந்த நாடாரு மசீர பாடா இல்லையே, பரம்பரை சொத்து அது இதுன்னு கதை சொல்லிட்டு இருக்கான். ம் சரி, இந்த வாட்டி மெட்ராஸ் போயிட்டு வந்த உடனே எப்படியாவது முயற்சி பண்ணி அந்த நிலத்தை வாங்கிடுவோம். அது என் பொறுப்பு.
எங்க? ஆமா, இந்த ஊர்ல மில்லுக்காரங்க வீடு எங்க இருக்கு?
மில்லுக்காரங்க வீடுனா அகிலாண்டம்மா வீடு. இப்படியே லாஸ்ட்ல போனீங்கன்னா தெருக்கோடியில எதிரும் புதிருமா இருக்கிற வீடு.
வணக்கம்மா.
வணக்கம். யாரு? பார்த்த முகமா இல்லையே, வெளியூரா?
ஆமாம்மா, இங்க அகிலாண்டம்மா.
நான் தான். நீங்க யாரு?
நாங்க மாங்குடி கிராமத்துலேருந்து வரோம்.
எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
இந்த பையனை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போக தான் இங்க வந்திருக்கேன்.
யார் இவன்? இவனை எதுக்காக இங்க ஒப்படைக்கணும்?
இந்த கடிதாசியை படிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியும்.
அம்மா வரா, இதை படிச்சு என்னன்னு சொல்லு.
அம்மா, இவன் உன் சக்காலத்தி பேரனா, நீ தான் வச்சு வளர்க்கணுமா?
என்னது, இவன் என் சக்காளத்தி பேரனா? அப்படின்னா மீனாட்சியோடைய மகனா?
ஆமா, தனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லையாம். தனக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா இங்க வந்து சேர்ந்துடணும்னு லெட்டர் எழுதி வச்சிருக்கா. ஆத்தால முழுங்கிட்டா போல இருக்கு, அதான் இங்க வந்திருக்கான்.
ஆமா, கண்டத்துக்கும் வடிச்சு கொட்டுறதுக்கு இது என்ன சத்திரமா இல்ல சாவடியா? நானே மாப்பிள்ளைங்களுக்கு பாரமா இருந்துகிட்டு இருக்கேன்.
என்னத்தை நீங்க என்னையும் அண்ணனையும் வளர்த்து ஆளாக்குனதே நீங்க தான். உங்களை நாங்க பாரம் நினைப்போமா?
அதுக்காக என் சக்காலத்து பேரனுக்குள்ளோ வடிச்சு கொட்டணும்னு உங்களுக்கு என்ன தலை எழுத்தா? அதுவும் இந்த வெத்து பையில வச்சு என்னத்தை பண்றது?
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி அவன் ஒன்றும் வெறுங்கையோட வரல. மாங்குடியில் அவங்க அம்மா பேர்ல இருக்கிற வீட்டு பத்திரத்தையும் நில பத்திரத்தையும் நான் சேர்த்து தான் கொண்டாந்துருக்கேன். அந்த வீடும் நிலமும் எப்படியும் மூணு லட்ச ரூபா பேரும். கோபியை வளர்க்க எங்க ஊர்லயே நிறைய பேர் தயாரா இருந்தாங்க. ஆனா அவன் அனாதையா வளரக்கூடாதுன்னு அவங்க அம்மா ஆசைப்பட்டாங்க. அதனால தான் இவனை இங்க கூட்டு வந்தேன்.
இந்தாங்க அந்த பத்திரம்.
ஆமா, பெரிய பத்திரம். நான் பார்க்காத பத்திரமா இந்த அனாதை பையில.
அம்மா, மறுபடியும் மறுபடியும் அவனை அனாதைன்னு சொல்லாதீங்க. அவங்க அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையாம போயிட போகுது. என்னதான் இருந்தாலும் உங்க புருஷனோட பேரன், உங்களுக்கும் பேரன் தான்.
ஆ, என் பேரன் ராஜா மாதிரி என் பக்கத்துல உட்காந்துருக்கான். இது இந்த வயசுலயே பெத்தவங்களை முழுகிட்டு வந்து நிக்குது. இது எனக்கு பேரனா? சரி சரி, நீங்க யாரோ என்னவோ, உங்ககிட்ட பேசி எனக்கு என்ன ஆக போகுது? நீங்க கிளம்பலாம்.
நான் வரேன்ப்பா.
ஆமா கண்ணு.
ம், உனக்கு தம்பி முறை வேணும். ஆனா முறைக்கட்ட குடும்பத்துல இருந்து வந்திருக்கான்.
கோபி.
செல்லப்பா, இதை கொண்டு போய் அந்த மாட்டு கொட்டாயில தங்க வை.
மாட்டுக்கொட்டை இல்லையா?
ஏன் அவன் துரதிருஷ்டம் மாட்டு கொட்டாயோட நிக்கட்டும், வீட்டுக்குள்ள ஒண்ணும் வர வேண்டாம்.
அத்தை சொன்னா சரியாதான் இருக்கும். நீ கூட்டு பாப்பா.
போ போ போ.
ஏதாவது படுத்துக்கணா.